இந்த கதை கபிலர் காலத்துக்கு முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த கதை. தமிழ் நிலப்பகுதிக்கு வடவேங்கடம் தென்குமரின்னு எந்தவித எல்லையும் பெயரும் உருவாகாத காலகட்டம். மனிதர்கள் இனக்குழுக்களா சேர்ந்து அடர்ந்த காட்டுக்குள்ளேயும் ஆற்று படுக்கையிலையும் வண்டல் பூமியிலையும் வற்றிய பாலை நிலத்திலையும் கடலோர பகுதிகள்லையும் மலை முகடுகள்லையும்னு வெவ்வேறு நிலப்பகுதிகள்ல தங்களோட குலமுறைப்படி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அரசனும் அரசாட்சியும் உருவாகாத காலம். குலத்தலைவன் மட்டுமே குலத்தை வழிநடத்திய காலம் அது. ஐந்து வகை நிலங்கள்னு சொல்லப்படுற குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இந்த ஐந்து வகை நிலங்கள்லையும் நூற்றுக்கும் மேற்பட்ட மனித கூட்டங்கள் தங்களோட தனித்த அடையாளங்களோட செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. தேவைக்கு மட்டுமே ஆசையும் கனவும் இருந்த சூழல் அது. உழைப்பும் விளைச்சலும் பொது சொத்துன்னும் கொண்டாட்டமும் குதூகலமும் இயல்போட பிரதிபலிப்புன்னும்.